இருக்கேன். ஸோ ஸ்பேஸ்லலாம் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு வந்து எஃப்ஜேக்கு எப்படி ஓட்டிங் வந்துச்சு அப்படின்னா, திடீர்னு பிஆர் வேலை நடக்குது எஃப்ஜேக்கு அப்படின்னு, ஏன்னா அவன் பேர் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்க. இப்போ நீங்கள் நேற்று அந்த விக்ரம் விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா, விக்ரம் எஃப்ஜே விஷயங்கள்ல ஏன் வந்து அந்த கேஸை வந்து இங்கே அப்படி பண்ணீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக எதுவுமே கேள்வி கேட்கல. விக்ரம் செஞ்ச தப்புன்னு சொல்லலை, எஃப்ஜே செஞ்ச தப்புன்னு சொல்ல, ஆதிரைக்கான நியாயம் கிடைக்கலன்னு அவர் சொல்ல, ஒரு மாதிரி பூசி மழுப்பி பேசின மாதிரி தான் இருந்தது. அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கே ஒன்றுமே புரியல, இவரு சுற்றி சுற்றி விட்டார், என்னதான் சொல்ல வராரு, எஃப்ஜேவை திட்டினாரா இல்லைன்னா ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணாரா இல்லை விக்ரம் அந்த கேஸ் அப்படி ஹேண்டில் பண்ண திட்டினாரா அப்படின்னும் போது ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி எஃப்ஜே வந்து காப்பாற்றிருக்கணும், கேஸ் வாதாடி ஆதிரை மேலே தான் தப்புன்னு சொல்லியிருக்கணும் அப்படின்னு. அப்படி ஆதிரை மேலே தப்புன்னு சொல்லியிருக்கணும்னு நீங்கள் சொன்னால் அந்த பொண்ணுக்கு ஃபீலிங்ஸ்க்கான எமோஷனுக்கான வேல்யூ கிடைக்கல, அப்போ இனிமேல் அந்த பொண்ணுக்கு அந்த மனசில் இருக்குல்ல, மனசில் இருக்கிறது கொட்டினாதான் ஆகும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஒரு பக்கம் அரோரா வந்து எஃப்ஜே அரோரா உனக்கு நல்லதா பண்ணியிருக்கா எஃப்ஜேன்னு சொல்றீங்க, இவர் விக்ரம வந்து அப்படியே திட்டுற மாதிரி திட்டுறீங்க. எனக்கு புரியவே இல்லை. அப்போ சுற்றி சுற்றி விட்டு நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க? ஒன்று பண்ணது சரின்னு சொல்லுங்க, இல்லை பண்ணது தப்புன்னு சொல்லுங்க. ரெண்டுமே இல்லாமல் அது என்னத்தை பூசி மழுப்பி இந்த பக்கம் என்னது இந்த பக்கம் ஒன்று, அந்த ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னுவாங்க. இப்படியே இல்லாமல் அப்படியே இல்லாமல் அதை என்ன பூசி விட்டு போனீங்க? உங்களுக்கு 3 பேரையுமே வந்துட்டு திட்டாமல் பார்த்துக்கணும், 3 பேரையுமே ஷோக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும். யாரு ஆதிரையை கூட மோஸ்ட்லி நீங்கள் வெளில அனுப்பிச்சிருவீங்க, அரோராவை தாங்கு தாங்கன்னு தாங்கணும், ஓகேவா? அதான் சொன்னேன், இப்படி ஒரு பொண்ணை உள்ளே விட்டு இந்த கேம் உங்ககிட்ட இருந்து வெளில வரதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நாங்களும் எங்கள் டீமும் பெருமைப்படுறோமா. என் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் விருந்தே வச்சுக்கோங்க, யார் வேணான்னு சொன்னால். அப்புறம் உங்கள் பையனோடது அந்த இது நடு சென்டரா அந்த வெப் சீரிஸோ இல்லை இன்னும் எந்த வெப் சீரிஸோ எதுலாம் கால் ஷீட்டோ ஒரு ஒரு வெப் சீரிஸ்க்கும் வந்து கூப்பிட்டு போய் விருந்து வைங்க, நீங்கள் Dinner வச்சுக்கோங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனால் அந்த பொண்ணை உள்ளே விட்டதுக்கு நீங்கள் பெருமைப்பட்டுக்கலாம் சார், ஆனால் அவளை உள்ளே வச்சு பார்க்கறதுக்கு எங்களுக்கு வந்துட்டு பிடிக்கல, அவ்வளோதான். அப்படி ஒரு பொண்ணை அந்த ஷோவில் வச்சு பார்க்கவே முதல்ல பிடிக்கல. அவள் பண்ணுற விஷயங்கள் அதுக்கு மேலே அக்லியாக இருக்குது. ஆனால் அவளுக்கெல்லாம் பாராட்டு பத்திரம் வாங்கி உங்கள் இமேஜ் அப்படியே டவுன் பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களா? சூப்பர். இது வரைக்கும் மக்கள் சொல்வேனா உங்களை பார்த்தவங்களுக்கு இந்த பிக் பாஸ் ஷோவே பிடிக்கலான்றவங்களுக்கு கூட, பாருவே பிடிக்கலான்றவங்களுக்கு கூட, இல்லை நாங்கள் பார்க்கறதே இல்லை ஷோன்னு சொல்கிறவங்க கூட ஒரே ஒரு கொஸ்டின் தான் வைக்கிறாங்க, இப்படிப்பட்ட பொண்ணு இந்த ஷோக்கு தேவையா அப்படின்னும் போது அந்த ஷோவோட எத்திக்ஸே போயிடுச்சுன்றது ஒன்று இருக்கட்டும். சரி ஓகே, அந்த ஷோக்குள்ளே கேம் ஆடினா கூட பரவாயில்ல, அவள் ஆடுற கேம் மொத்தம் அக்லியான கேமாக தான் இருக்குது. இதெல்லாம் ஸ்பேஸில் இன்னும் மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க அவளை பற்றி அப்படின்னு சொல்லும்போது நானுமே சொல்லியிருக்கேன் இன்டெரக்டாக, மேல் கண்டஸ்டன்ஸ் மண்டையை கழுவி ஆடுற கேம் தான் ஆடுறா, மேனிப்புலேஷன் கேம் தான் ஆடுறா. மேல் கண்டஸ்டன்ஸ் எல்லார் மண்டையை கழுவுறதுங்கிறது ஒரு கேம், அது வேற. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக மேல் கண்டஸ்டன்ஸ் யாரையும் தனக்கு எதிராக திரும்ப விடாமல் ஒரு விஷயம் பண்ணுறது இருக்குல்ல, அது வேற மாதிரி தான் வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னும் போது அப்படி ஒரு பொண்ணை உள்ளே விட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கு நீங்கள் சொம்பு வேற தூக்கிட்டு அதை பெருமை வேற சொல்கிறீங்கன்னா எங்கள் பாரு எந்த விதத்துலையும் குறைஞ்சில்ல, அவள் கேம் ஆடுறா, அவ்வளவுதான். இந்த கமருதீன் விஷயத்துலையுமே நான் சொன்னேன், கமருதீன் போன வாரம் நீங்கள் ஏன் எடுக்கல, கமருதீன் ஏன் எடுக்கல, அவ்வளோ உங்களுக்கு அநாயங்கா இருக்கு அந்த விஷயங்கள்லாம். கமருதீன் நாமினேஷன்ல இருந்தால எடுத்துருக்க வேண்டியதானே, எடுக்கல. ஆனால் இந்த வாரம் பார்வை நாமினேஷன்ல விட்டு நீங்கள் திருப்பி பார்வை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால விக்ரம நீங்கள் உள்ள விடல, வினோத்தை பார்வை ஆக வேண்டிய கேப்டனை நீங்கள் வினோத்தை ஆக்கியிருக்கீங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்வை வந்து நாமினேஷனில் கொண்டு வந்திருக்கீங்க. அவளுக்கான ஓட் பேங்கிங் கம்மின்னு தெரியும் அப்படின்ற பட்சத்துலையுமே அவளை அடி அடின்னு வீக்கெண்டில் அடிச்சப்புறம் போன வாரமாக அவளுக்கு நெகட்டிவாக போச்சுன்னு தெரிஞ்சப்புறம் இன்ஃபேக்ட் போன வாரம் அவள் நாமினேஷனில் வரலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவளோட ஓட் பேங்க்ஸ் இப்போ எப்படியா இருக்கும்னு ஓட் பேங்க் பற்றி ஒரு விஷயமே இல்லைங்க. ஓட் பேங்க் இருக்கு இல்லைன்றது கூட விஷயமே கிடையாது. சேனல் என்ன டிசைட் பண்ணுவாங்கன்றதா விஷயம் அப்படின்னு சொல்லும்போது ஓட் பேங்க் இருக்க திவாகரை நீங்கள் எடுத்திருக்கீங்க, பிரஜனை நீங்கள் எடுத்திருக்கீங்க, இல்லாதவங்கள நீங்கள் எதுலையும் வர காப்பாற்றிருக்கீங்க. காப்பாற்றணுன்றதுக்காக நோ எவிக்ஷன் வச்சிருக்கீங்க. போன வாரம் எதுக்கு டபுள் எலிமினேஷன் வச்சிங்க? நீங்கள் ரம்யாவே வியானா, இப்போ ரம்யா எக்ஸ்போஸ் ஆக போகிறாங்க, கனி குரூப் எக்ஸ்போஸ் ஆக போகுதுன்னா நீங்கள் யாரையும் உள்ள விட்டுருக்கலாம். இல்லை வியானாவோட கேமை வேற பெர்ஸ்பெக்டிவ்ல திருப்பணும், விக்ரம் அவங்க என்ன எக்ஸ்போஸ் பண்ணுவாங்கன்னா உள்ள விட்டுருக்கலாம். ஸோ எதுக்கு டபுள் எவிக்ஷன்? இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் தான் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்கன்னும் போது இருக்கு பாரு, இனிமேல் அங்கே இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவளுக்கு குரூஷியலான வாரம் தான் அப்படின்னு சொல்லும்போது அவ கேம் அவ ஆடணும்னு இப்போ இந்த கமருதீன் பாரு டிசைட் பண்ணிட்டாங்க, பேச வேணான்னு. கேமுக்கு என்னவோ அதை பேசிக்கலாம், வெளில போய் பார்த்துக்கலாம். இதில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க கமருதீன் பேச வேணாம் பேச வேணாம்னு சொன்னாலும் இவ தான் போய் போய் பேசணும் பேசணும்னு சொல்கிறான். அவள் என்ன சொன்னான்னா, ஒன்று Host சொன்னதை அப்படியே கேட்டுக்கிட்டு ஃபுல்லாக பேசாமல் இருந்துடணும். Host வந்து நீங்கள் கப்புள் கேம் ஆடுறீங்கன்றதை அவர் பேசவே இல்லை. மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசுறதோ ஒரு சில அநாயங்கன்னு அவ சொல்லலை, நான் சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயங்களை தான் மீன் பண்ணியிருப்பாங்க. நான் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கப்புள் கேம் ஆடுறத தப்புன்னு சொல்லலை. ஆனால் மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசாமல் இந்த எத்திக்ஸ் மீறாமல் இங்கே இருக்க ரூல் பிரேக் மீறாமல் தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்கன்றதை சொல்கிறான். இவனுக்கு பயம் வந்துச்சு. நான் தான் சொல்லிட்டேன், அல்ட்டா உல்ட்டா பெல்ட்டி அடிச்சிருவானுங்க, இவன் வினோத் எல்லாமே அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த இடத்துல வந்து அப்போ வந்து பேசாமல் இருக்கலாம், இந்த கேம் முடிகிற வரைக்கும் பேசாமல் இருக்கலாம் அப்படின்னு வந்துட்டு பாரு சொல்லிடுறான். ஒன்று இதை வந்து கண்டுக்கவே கண்டுக்காம, ஏன்னா வீக்கெண்டில் வாங்குற திட்டு வந்து எப்பயும் வாங்குறது தான், நம்ம என்ன செய்யக்கூடாதோ அதை மட்டும் செய்யாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம கேம் ஆடலாம் அப்படின்னு அவ சொல்றான். இவனுக்கு பயம் வந்துருச்சு, இவன் பேர் வெளில ரிப்பேர் ஆயிடும். ஏன்டா அவ்வளோ பேர் ரிப்பேர் ஆகும், ஏன்டா அவ பின்னாடி போய் வாழ, ஏன்டா ஒரு பொண்ணு பின்னாடி போய் பேசுனா செஞ்சா அவகிட்ட லவ்னு சொன்னா உன் பேர் ரிப்பேர் ஆயிடும், ஓகேவா? நான் 2 பொண்ணை வச்சு வண்டி ஓட்டுறேன், நான் 3 கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னார், பேர் ரிப்பேர் ஆகாதா? அவ்வளோ பெரிய ஹீரோவா நீ? என்னமோ பண்ணிட்டு போ, ஓகேவா? அப்படி அவ சொல்லிட்டா, இந்த மாதிரி இந்த கேம் முடிகிற வரைக்கும் பேசுவான். இவன் என்ன சொல்றான், இந்த வாரம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம், அதை அதுக்கப்புறம் பார்க்கலாம் அடுத்த வாரம். அவ அதுக்கு சொன்னா இந்த வாரம் அந்த வாரம்லாம் கிடையாது, இந்த ஆன் அண்ட் ஆஃப்.